நிறைய நாளாகவே நான் ஊதுவத்தி ஏற்றுவேன், இன்னிட்டு அணைச்சி விடுவேன். இதுக்கு நான் சும்மா கடவுளுக்கு வேண்டி சும்மா ஒரு உபச்சாரம் மாதிரி ஏதோ ஏற்றினோமா அணைச்சிட்டோமா போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் என் மனசில் என்ன தோணித்துன்னா, நம்ம ஏற்றுறோம் அணைக்கிறோங்கிறது கிடையாது. அதை ஏற்றி வச்சா, தீபம் எப்படி ஏற்றி வச்சா அது தானாக அணையுமோ அதே போல் ஊதுவத்தி கூட நம்மளுக்கு எந்த இரிட்டேஷன் இல்லாமல் நம்மளுக்கு ஹெல்த் கொடுக்குற மாதிரி, ஆரோக்கியத்தை கொடுக்குற மாதிரி, நம்மளுக்கு ஒரு ஆனந்தத்தை தர மாதிரி அந்த ஊதுவத்திங்கிறது நம்மளுக்கு ஒரு வீட்டில் ஒரு நல்ல வாதாவரணத்தை உற்பத்தி ஆகணுங்கிற ஒரு எண்ணத்தில் gowdurbar வந்து கொண்டு வந்தோம். அது இப்போது நிறைய பேர் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்க. எல்லா வீடுகளில் பொல்யூஷனுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் மாதிரியும், நம்ம கடவுளை நம்புவோம், ஆனால் கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களை எப்படி நம்பணும், அதுக்கு நம்பிக்கை என்னன்னா இப்போ gowdurbarங்கிறது அந்த நம்பிக்கை கொடுக்கக்கூடியது. கடவுளை எப்படி நம்புகிறோமோ கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களை அத்தனை தான் நம்பக்கூடிய வாய்ப்பு gowdurbarல வந்திருக்கு.